ரெண்டு விதமா வந்து நம்ம இந்த உலக அழிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய மக்களையும் இழந்துட்டோம், நிறைய பகுதிகளையும் இழந்துட்டோம். இதுக்கு மேல அதெல்லாம் தடுக்கணும், தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரே விஷயத்துக்காக தான் நாம இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். இதுல சில கெட்ட சக்திகள், இப்ப நாமளே ஒரு சேனல்ல இப்போ வீடியோ போறோம்னா அதுல கெட்ட சக்திகள் வரும். RMPவின்னு சொன்னாங்க, 24 மணி நேரத்துல உயிர் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் உஷாரா இருங்க, 24 மணி நேரத்துல உயிர் போயிடும். 1000 கோடி வச்சுக்கிறவங்களுக்கும் இதை எப்படி தீர்த்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களாலே நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல, அப்படிதான் ஒரு சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துஷ்ட சக்திகளால வர பிரச்சனைகள் தான்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தை பத்தியும் ஆன்மீகத்தை பத்தியும் நம்ம நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, பிரபல புகழ்பெற்ற வாராகி இல்லத்துல இருக்கக்கூடிய கலியுக வாராகி சித்தர் அவர்களை தான் மீட் பண்ண வந்திருக்கோம். ஐயா வணக்கங்க ஐயா.
உலக ஆன்மீக பக்த கோடிகளுக்கும் வாராகில்ல பக்தர்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுக்கு இருக்க ஒரே ஒரு சந்தேகம், என்ன மாதிரி அழிவு இந்த 2025 பார்க்க போகிறது, நம்ம மக்கள் இதை என்ன மாதிரி அழிவை பார்க்க போறாங்க? ஸோ கடல் சீற்றமா இல்ல பஞ்சபூதங்கள்ல என்ன மாதிரி ஒரு அழிவா இருக்கும் இது?
கண்டிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விதமா வந்து நம்ம இந்த உலக அழிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா மலேரியா, கால்ரா, பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் குனியா, பிளேக் நோய், அது இதுன்னு வரும்போது சிக்கன் குனியால கொஞ்சம் நம்ம நிறைய பாதிக்கப்பட்டோம். இந்த முட்டிக்கு முட்டி வலின்னு சொல்லி இந்த வயசானவங்கெல்லாம் ஒரு மாசத்துல இறந்து போகக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். அதுக்கப்புறம் டெங்கு காய்ச்சல் அப்படிலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொரோனா வைரஸ் வந்துச்சு. இந்த கொரோனா வைரஸ் வரும்போது நம்ம கொத்து கொத்தா வாரின்னு போய் போட்டதையும், ஒரு மனிதன் தனிமைப்படுத்துனதையும் எல்லாத்தையும் நாம வந்து கண்ணால பார்த்தோம். ஒரு கணவன் மனைவி கூட சேர முடியல, ஒரு அம்மா புள்ள கூட சேர முடியல. ஸோ அந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வச்சாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பார்த்தோம். நிறைய அழிவுகளை பார்த்தோம். அங்கங்க வாரி வாரி போட்டாங்க, பிணங்களா மாத்தினாங்க மனிதர்களை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்தோம். உயிர்கள் எப்படியெல்லாம் கொல்ல போச்சுன்னு சொல்லி. ஸோ அது ஒரு பக்கம்னாலும் இயற்கை சீற்றங்கள், பஞ்சபூதங்களால் அந்த இயற்கை அழிவுகளை பார்த்தோம். ஆரம்ப காலத்துல சின்ன சின்ன புயல், வெள்ளம், மழை வெள்ளம் அப்படின்னு வந்து ஒரு காலகட்டத்துல சென்னையே வெள்ளத்துல ரொம்பி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஜா புயல், வருதா புயல், அப்புறம் சுனாமியில நிறைய பேர் இறந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பூகம்பங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அப்போ நிறைய மக்களையும் இழந்துட்டோம், நிறைய பகுதிகளையும் இழந்துட்டோம். இதுக்கு மேல அதெல்லாம் தடுக்கணும், தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரே விஷயத்துக்காக தான் நாம் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். இதுல சில கெட்ட சக்திகள், இப்போ நாமளே ஒரு சேனல்ல இப்போ வீடியோ போடுறோம்னா அதுல கெட்ட சக்திகள் வரும். அந்த கெட்ட சக்திகள் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா அதுல கமெண்ட்ஸா வரும். இவர் பெருசா வந்துட்டாரு, இவர் ஒரு பெரிய இவர் வந்து காப்பாத்திடுறாராம், இவர் வந்து இதை பண்ணிடுறாராம், இவனே ஒரு சீட்டிங்கு, இவனே ஒரு மோசடி, இப்படியெல்லாம் போடுவானுங்க. இவங்களுக்கு வந்து இந்த நெகட்டிவ் தான் வேகமா பரவும். ஒரு நல்ல விஷயம், இந்த நல்ல விஷயம் கூட அதிகமா போகாது, ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனா கெட்ட விஷயம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை நிறைய ஷேர் பண்ணுவாங்க, நிறைய கமெண்ட்ஸ் போடுவாங்க. ஏன்னா கெட்ட சக்திகள் நிறைஞ்சிருக்குது இந்த உலகத்துல. ஒரு வீட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா நல்ல தேவதைகள் 10% தான் இருக்கும். கெட்ட சக்திகள் தான் 90% இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நாம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க. ஒரு தாய், ஒரு பெத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்கள நீ வந்து உருப்படாம போயிடுவ, நீ மாடு மேய்க்க தான் போவ, நீ மெக்கானிக்கா தான் போவேன்னு சொன்னாங்கன்னா அதே மாதிரி ஆயிடுவான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க கெட்ட தேவதைகள் காத்துன்னு இருக்குமா ஒரு ஒரு இடத்துலயும். சொன்ன உடனே போய் வேலை செய்யறதுக்கு அவன் மனசுல புகுந்து அவனை கெடுத்துரும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல தேவதைகளுக்கு 108 மந்திரம் சொல்லணும். 108 முறை சொன்னாதான் அது பலிக்குமா. ஸோ அதனால நீ டாக்டர் ஆயிடுவ, நீ டாக்டர் ஆயிடுவ, நீ டாக்டர் ஆயிடுவ, நீ டாக்டர் ஆயிடுவேன்னு 100 முறை சொல்லும் போது தான் அந்த உந்துதல் சக்தி உள்ள போய் அந்த நல்ல தேவதையும் உள்ள போய் வேலையே செய்ய ஆரம்பிக்கும். அப்ப அவர் உண்மையாலுமே டாக்டரா மாறும். ஸோ அதனால இதை புரிஞ்சிக்காம நிறைய பேரு நான் சொன்னவனே நடந்துச்சு, நான் சொன்னவன் போய் செத்து போயிடுவான்னு போய் செத்து போயிட்டான், நான் மாட்டிக்குவான்னு இப்படியே பாத்தீங்கன்னா கெட்டதை நிறைய பேச ஆரம்பிக்கும். ஸோ கெட்டது குறையணும், நல்லது அதிகமாகணும் தான் அந்த விஷயத்தை நம்ம கையில எடுத்திருக்கோம். இதுலயும் கெட்ட சக்திகள் நிறைய வரும். இதை தடுக்கிறதுக்காகவும் இதை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம பண்ண போறோம்.
கண்டிப்பாங்க ஐயா. இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது 2025 அந்த பேரழிவு வந்து ஒரு நோயாக இருக்காம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா நோயா இருக்கும். நான் பாத்தீங்கன்னாக்கா RMPVன்னு சொன்னாங்க, 24 மணி நேரத்துல உயிர் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் உஷாரா இருங்க, 24 மணி நேரத்துல உயிர் போயிடும், இது லாக்டவுன்லாம் வரப்போறப்போ அப்பயும் சொன்னேன் கண்டிப்பா வராது, இது வந்து வந்து ஒரு பயத்தை காட்டிட்டு போயிடும்னு சொல்லிட்டு. அடுத்தது இப்ப ஜிகாரா வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஜிகாரா வைரஸ் 3 மணி நேரத்துல உயிர் போயிடுறதா சொல்றாங்க. ஸோ இப்போ அதுவும் கொஞ்சம் அப்படியே வரும், மறைஞ்சிரும். இதுக்கப்புறமா அதிகமா தலையெடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வைரஸாகவும் வரும், ஏதோ விண்வெளியிலேருந்து ஏதோ சில விஷயங்கள் விழப்போகுதுன்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து அது ஒரு வைரஸாக தான் பரவும். பரவி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றமும் இருக்கும், இந்த மாதிரி நோயாலையும் வரும். இது ரெண்டுமே வந்து மிங்கிள் ஆகும். அப்போ அதை வந்து நம்ம அது ஜாஸ்தியா வரும். அப்போ அதை நம்ம இடத்துல வந்து கண்டிப்பா குறையும். அதுக்கப்புறம் அது மொத்தத்தையுமே குறையறதுக்கான வாய்ப்புகள் அவங்களா உருவாக்கிக்குவாங்க. நம்ம இடத்த நம்ம தேடி வருவாங்க.
கண்டிப்பாங்க. ஸோ இப்போ நம்ம உலக அழிவை பத்தி போனாலுமே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா மக்களுக்கு இடையில ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்காக இங்க வராங்களே, என்ன மாதிரி பிரச்சனைக்காகலாம் வராங்க, என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் நீங்க கொடுக்குறீங்க?
ஆக்சுவலா என்ன ஒரே விஷயம்னு கேட்டீங்கன்னா, எத்தனை ஆயிரம் கோடி வச்சுக்கிறவங்களுக்கும் இதை எப்படி தீர்த்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களாலே நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல, அப்படிதான் ஒரு சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துஷ்ட சக்திகளால வர பிரச்சனைகள் தான். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் சண்டை போடுறாங்க எல்லாரும். நான் உன்னை தானே நம்புறேன், உன்னை தானே வணங்கிட்டு இருக்கேன், நான் வந்து என்ன பாவம் பண்ணேன், யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், நான் நல்லது தானே பண்றேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம், அப்ப நீ சாமி இருக்குதா இல்லையா, உனக்கு கண்ணு இருக்குதா இல்லையா, அது இதுன்னு பயங்கரமா கேட்கறாங்க. ஒரு காலகட்டத்துல நமக்கு யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க வச்சுங்களேன், யார் யாருக்கோ சாவு வருது, நம்மளுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இதெல்லாம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இது தெய்வத்தால சரி பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா தெய்வம் வந்து கிரகங்களை கட்டுப்படுத்தும்.
ஆனா துஷ்ட சக்திகள் அப்படின்றது என்னன்னா தெய்வத்தோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாய் இறந்த ஆத்மாக்கள். இது கால காலமா வந்துட்டு இருக்குது. இந்த விஷயங்கள் நான் இங்க உட்காரமா அசிரிதியா எனக்கு வந்த தகவல், எனக்கு வந்த விஷயம் நான் கேட்கிறேன் உட்காந்து, ஏன் அப்படியெல்லாம் வராங்க, ஏன் அப்படியெல்லாம் கேட்கறாங்க, உன்னையே நம்பி தான் ஏன் செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கும் போது எனக்கு வந்து தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, துஷ்ட சக்திகள் யாருன்னா தெய்வத்தோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளா இறந்துருவாங்க. அகால மரணம்னு சொல்லுவாங்க. அகால மரணம்னாக்கா தற்கொலை, விபத்துல மாட்டிக்கிறது, தற்கொலை பண்ணிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர் மரணம், ஸ்ட்ரோக் வர்றது, ஸ்ட்ரோக் வந்து இறந்தது, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தது, கேன்சர் வந்து இறக்குது, இந்த மாதிரியான இவங்கெல்லாம் முழுசா வாழாம இறந்துருவாங்க. அந்த முழுசா வாழாததுனால அவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சிவலோக பதவி அடைய மாட்டாங்க. அந்த ஆத்மாக்கள் சிவலோக பதவி அடையாததுனால அவங்கெல்லாம் இந்த மாதிரி குடும்பங்களை நுழைஞ்சு சேட்டையை பண்ணுவாங்க. இது வந்து அந்த காலத்துல இருந்தே நடந்து வந்துட்டு இருக்குது. இது வந்து நம்ம ஆதி காலத்திலேயே நம்ம பரமேஸ்வரனே ஆரம்பிச்சு வச்சிட்டாரு. நம்ம ஈஸ்வரனே என்ன பண்றாருன்னா, எல்லாம் தம இருக்கிறாங்க, வரம் கேட்கறாங்க, வரத்தை அள்ளி கொடுக்குறாரு. அப்ப அள்ளி கொடுக்கும்போது அந்த அவன் அரக்கனா மாறுறான். மாறும் போது அப்போ அவன் எல்லாரையும் அழிக்கிறான், அகால மரணத்தை உருவாக்குறான். ஸோ அப்படி உருவாக்கும் போது தெய்வங்கள் வந்து அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை அழிக்கிறாங்க. அப்போ அவன் அகால மரணமா அடைய மாறுறான். ஸோ இந்த அகால மரணங்கள்லாம் சிவலோகபதி அடையாம கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் உடம்புங்கள்ல போயிட்டு எல்லாரும் உள்ளேயும் போயிட்டு இந்த சேட்டையை பண்ண ஆரம்பிச்சு அழிக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அழுத்தங்கள் அதிகமாயிடுச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிறைய இந்த சுனாமில கொரோனாலாம் நிறைய பேர் வந்து வாழாமே போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ அந்த ஆத்மாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறைய தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சு, டிஸ்டர்ப் பண்றதுனால நம்மளுக்கு வந்து நிம்மதி இழக்கிறோம். இதெல்லாம் என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து பணம் தான். இன்னைக்கு உலகத்துல பணம் தான் பிரதான. பணத்துல கடன்ல எங்கன்னா போய் பணத்தை கொடுத்து ஏமாற வைக்கும், எங்கன்னா போய் பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கும், எங்கன்னா பணத்தை வாங்கிட்டு மாட்டிக்கும், யார்கிட்ட கடனை வாங்குவோம், அந்த ஒரு கடன் 10 கடன் ஆகும், அங்க வாங்குறது இங்க வாங்குறது அங்க வாங்குறதுன்னு சொல்லி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவு, தேவையில்லாத விரயங்கள், அந்த மாதிரி பண விஷயத்துல ஃபுல்லா நிம்மதி இழக்க வைக்கும். அதையும் தாண்டி என்ன பண்ணா திருமணம் தடை ஏற்படுத்தும். திருமணமே நடத்த கூடாது. அப்படியே திருமணம் நடக்குது, கஷ்டப்பட்டு நடந்துச்சுன்னா அந்த தம்பதிகளை பிரிச்சிரும். அப்ப பிரிஞ்சிச்சுன்னா அவங்க பண்ண செலவுல விரயம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த பிரிவினை ஏற்படுத்திச்சுனாக்கா அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதுல விரயம் ஆயிடும். ஸோ அதுல நிம்மதி கெட்டு போயிடும். அப்படியே பிரியல ரெண்டு பேரும் நல்லா ஒன்னாதான் இருக்கிறாங்கன்னா குழந்தை பிறக்காது. ஸோ குழந்தை பிறக்கல, குழந்தையே பிறந்துச்சு அப்படின்னாலும் ஊனமா பிறக்கும். ஸோ இந்த மாதிரி எப்படியாவது ஒரு வகையில நிம்மதி இழக்க வைக்கும். நம்மளால நிம்மதியா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஏன்டா பிறந்தோம், ஏன்டா வளர்ந்தோம், ஏன்டா வாழ்ந்தோம் தெரியாம போய் சேர்ந்துருவாங்க. ஸோ இப்படிதான் நிறைய பேர் போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் மாத்தி ஒரு மாற்று சக்தியா அவங்கள உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். அந்த தற்கொலை பண்ணிக்கணுன்ற எண்ணங்கள்ல இருந்து வரவங்களை எல்லாரையும் மாத்தி இந்த இடத்துல இங்க இந்த அடியனை பார்க்க வரவங்களை, இந்த வாராகி இல்லத்துக்கு இந்த வாராகி அம்மாவை பார்க்க வரவங்கள நான் வைக்கிற ஒரே சங்கல்பம் அம்மா கிட்ட, இந்த இடத்துக்கு வரவங்க 10 குடும்பத்தை காப்பாற்றணும். ஏன்னா வரவங்க எல்லாம் சுயநலமா தான் வராங்க. ஏன்னா அதை சொல்லி வந்து குறையும் சொல்ல முடியாது, அவங்கள தப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பிரச்சனைக்காக அவங்க வராங்க. வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ள நல்லா இருக்கணும், எனக்கு என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், இல்லை இந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், இல்லை கடன் அடையணும், ஏகப்பட்ட கடன், அந்த கடன் அடையணும், அப்படிதான் வராங்க எல்லாருமே. தொழில் நல்லா இருக்கணும். ஸோ அவங்களோட விஷயத்துக்காக தான் வராங்க. ஆனா நாம வைக்கிற சங்கல்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க 10 குடும்பத்தை காப்பாற்றணும்னு வைக்கும் போது அவங்க வேண்டி வந்த விஷயங்கள் எல்லாம் காத்துல அடிச்சுன்னு போற மாதிரி அடிச்சுன்னு போயிடும். அடிச்சுன்னு போயிட்டு அந்த வீட்டுல குடம் ரொம்பி நிரம்பி வழியும். அப்போ அதை எடுத்து 4 பேருக்கு சந்தோஷமா உதவி பண்ணலாம். அதனால தான் நான் சொல்றேன், 10 குழந்தைங்களை படிக்க வைப்பாங்க. இங்க நம்பி வரவங்க நிச்சயமா சொல்றேன், ஒரு 10 குழந்தைகளை படிக்க வைப்பாங்க. அவசர ஆபத்துன்னு வரவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் நிச்சயமா வாழ்வாங்க.
ஸோ வர்றவங்க எல்லாருக்குமே நீங்க என்ன மாதிரி பரிகாரங்கள்
பரிகாரங்கள்லாம் அந்த துஷ்ட சக்தியை வெளியெடுக்கணுங்க. இந்த துஷ்ட சக்தி இருக்கிற வரைக்கும் அவங்களால நிம்மதியா வாழ முடியாது. ஸோ அதை எடுக்கிறதுக்கான ஒரே வழி, அம்மா கிட்ட ஒரு உத்தரவு கேட்போம். அங்க முனீஸ்வரன் உட்காந்துட்டு இருக்க அவர்கிட்ட அனுமதி வாங்குவோம். இதுக்கு ஒரே ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டா சுடலை மாடன். சுடலை மாடன் சொல்லக்கூடிய அவர் ஒருத்தர் தான் சுடுகாட்டுக்கே ராசான்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட வந்து முறையா அதை முறையிட்டு செய்யணும். அதை இங்க வரவங்களுக்கு அந்த முறைகளை கரெக்டா வச்சு அந்த அந்த துஷ்ட சக்தியை வெளியே எடுத்துட்டு அவங்கள சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அவங்கள சுத்தி ஒரு சுவர் எழுப்பி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா ஏறி போக ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பா ஏறி அப்பதான் அவங்களுக்கு புரியும் நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி. அவங்களுக்குன்னு கடமைகள் இருக்குது, அந்த கடமைகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒரு ஒரு படியா ஏறி நின்னு திரும்பி பார்க்கும்போது அழகா சின்னதா ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு வீடு, ஒரு காரோ ஒரு வாகனமோ வண்டியோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழிகள் கிடைக்கும். அந்த தலைமுறைகள் நல்லா இருக்கும். ஸோ அந்த துஷ்ட சக்திகள் இல்லாம வாழறதுக்கான வழிகள் நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
சரிங்கய்யா. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம வர்ற பக்தர்களுக்கு நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். அந்த ஆத்மாக்களுக்குன்னு நீங்க தனியா யாகங்கள் ஏதாவது பண்றீங்களா ஐயா?
கரெக்டா கேட்டீங்க நீங்க. நிஜமா அது ஒரு மிகப்பெரிய சரியான கேள்வி.
ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்களுக்கான பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருது.
ஆமா, சரியான கேள்வி, சரியான கேள்வி.
ஆனா அவங்க அகால மரணம் அடைந்து
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த பசியால தவிப்பாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிச்சை எடுத்து வராங்க நிறைய பேர். பிச்சைக்காரங்களுக்கு நம்ம என்ன பண்றோம்னா பிச்சையை போட்டுறோம். டக்குன்னு நம்ம கையில ஏதோ காசு இருக்குது போட்டு போட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போறோம். ஆனா அந்த ஆத்மாக்கள் வந்து கையேந்தி நிற்குமா நம்ம வீட்டு வெளியே நிற்கும் போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தாகத்துக்கு தண்ணியோ எதுவோ எந்த நேரத்துல எது கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் நம்ம என்ன பண்ண அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை வச்சு வச்சு இதுக்காக ஒரு முடிவெடுத்து இதுக்காகவே ஒரு ஹோமம் பண்ணோம். தை அமாவாசை அன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு விஷயத்த பண்ணோம். அந்த ஆத்மாக்களை சாந்தி அடைய வைக்கணும், ஆத்மாக்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஆத்மாக்கள் திருப்தி அடைக்கும் போது அவங்க நல்ல ஒரு திருப்தியான ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ அதனால அந்த விஷயத்த பண்ணப்போ நான் சொன்னேன், அந்த நேரத்துல எழுந்து சொல்லும் போது இங்க வந்துக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு 15 நாளுக்குள்ள ஒரு நல்ல விஷயம் நடக்கும், கண்டிப்பா நடந்தே தீரும்னு சொல்லிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து கண்ணீர் விட்டு அழுதாரு. ஒரு செக்கிங் இன்ஸ்பெக்டர் அவர் வந்து ஒரு கண்ணீர் விட்டு எழுதார். என்ன தெரியுமா சொன்னாருங்க, ஐயா நீங்க சொன்னீங்க 15 நாள், எனக்கு 15 நிமிஷத்துல நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வருஷமா அவங்க மகனும் மருமகளும் பிரிஞ்சிருந்தாங்களாம். அந்த பொண்ணு முகத்தை கூட பார்த்தது இல்லையா. அப்பதான் ஃபோன் வருதான், இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து நம்ம மருமகன் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிறான்னு வீட்டுல இருந்து ஃபோன் பண்றாங்களாம். ஸோ அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர் விட்டு. அதனால அந்த மாதிரி ஆத்மாக்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது தொடர்ந்து எல்லாரும் வந்து ஆதரவு கொடுத்தாங்கன்னா நிச்சயமா இதை செஞ்சு அதையும் நம்ம குறைப்போம்.
சரிங்க ஐயா. அடுத்ததாக ஆத்மாவோட நீங்க பேசுறது உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆத்மாக்களோட பேசி அவங்கள வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள்ன்றது கேட்பீங்க.
அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா ஆத்மாக்களோட பேசணும்னா இங்க வருவாங்க. இங்க வரவங்களுக்கு அம்பாள் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்க. இந்த கையை வைக்கும் போது அவங்க தலையில கை வைக்கும் போது ஏதாச்சும் தெய்வங்கள் அவங்க உடம்புல இருந்து கட்டு போட்டுட்டு இருந்தா அந்த கட்டு உடஞ்சி அந்த தெய்வம் வெளியே வரும், வந்து பேசும். அப்போ அந்த தெய்வத்துக்கிட்ட பேசுவோம். அதே மாதிரியே யார் உடம்புல ஆத்மாக்கள் இருந்துச்சுன்னா நம்ம கை வைக்கும்போது அந்த ஆத்மாக்கள் வெளியே வரும். நான் யார் இன்னைக்கு காலையில கூட ஒரு அம்மா உடம்புல வந்துச்சு. அவங்க தங்கச்சி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டு அவங்க தங்கச்சி தான் உக்காந்துட்டு இருக்காங்களாம் அவங்க உடம்புல. ஸோ அந்த மாதிரி வரும், வரும்போது பேசுவாங்க, யார் உக்காந்துருக்கீங்க எது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் செய்வினை கோளாறுன்னு சொல்றது அந்த துஷ்ட ஆத்மாக்களை ஏவி விடுவானுங்க. அது சும்மாவே சேட்டையை பண்ணும். இப்போ நிறைய மந்திரவாதிங்க வந்துட்டானுங்க. துர்மந்திரவாதிகள் வந்துட்டு தேவையில்லாம வந்து அந்த துஷ்ட ஆத்மாக்கள் எல்லாம் இது பண்ணி வச்சுட்டு வசியம் பண்ணி வச்சு அதை வந்து ஏவி விட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஏவி விட்டது சிலதெல்லாம் சொன்னேன், என் மேலே ஏவி விட்டுட்டாங்க, நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். சில ஆத்மாக்கள்லாம் சொல்லணும்னா இந்த மாதிரி வந்து நான் இவரோட உறவுக்காரங்க வந்து உட்காருங்க, புள்ளையோ அம்மாவோ குழந்தையோ பொண்டாட்டியோ அந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க, தங்கச்சி, அந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் வரும். அந்த மாதிரி நேரடியா பேசுறது.
சரிங்க ஐயா.
ம்
வாராகி இல்லம் அப்படின்ன உடனே இந்த இல்லத்துல varahi amman இருக்காங்க.
ம்
நிறைய பேருக்கு இருக்க ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, எங்க வீட்டுல நாங்க வாராகி படத்தை வைக்கலாமா, வாராகி சிலையை வச்சு வணங்கலாமா இப்படின்ற நிறைய டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய குழப்பங்களோட வந்து அதுக்கு எங்க VARAHITV மக்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல?
நிச்சயமா வாராகி படத்தையும் வாராகி விக்கிரகங்கள் வந்து அந்த வாராகி விக்கிரகங்கள் வந்து முக்காடியில் ஒரு அடிக்கு உள்ள இருக்கணும். ஒரு அடிக்கு உள்ள இருந்தா தான் வைக்கணும். ஒரு அடிக்கு மேல போச்சுன்னா டெய்லி நம்ம அது வந்து ஆகாரம் கொடுக்கணும், அதுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும், அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணணும். சின்னதாக இருந்தால் நம்ம ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை அந்த பஞ்சமி திதிக்கு மட்டும் பண்ணா போதும். தாராளமாக வாராகி படம், வாராகி சிலைகள், விக்கிரகங்கள் வீட்டில் வைக்கலாம். இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு வீடு வாராகி இருக்கும்.